என் அன்பு வணக்கம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கலாம். ஸோ டீ தூள் போட்டு சுகர் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். சுகரும் டீ தூளும் போட்டு அப்படியே ட்ரையாக கைவிடாமல் கலரிட்டே இருங்க. அனல் கம்மியாக வச்சுட்டு கலருங்க. இந்த டீ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் தான் நம்ம டீ பண்ண போகிறோம். கேரமல் பண்ணிட்டு தான் இந்த டீ பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அனல் கம்மியாக வச்சுட்டு அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஸோ இது பண்ணும்போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா அப்படியே அதுவே உருகி வரும், மெல்ட்டாகி வரும். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. ஸோ அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டீ. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டீ குடிக்கிறதுக்கு. ஸோ இது போடும்போது என்னுடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இந்த டீ, கேரமல் டீ தான். ஸோ வித்தியாசமாக நம்ம போட்டு கொடுக்கலாம். எப்பொழுதும் போடாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகி வந்துடுச்சு. கேரமல் பதத்தில் வந்தாச்சு. அவ்வளோதான். இப்போ நான் தண்ணி தான் ஆட் பண்ண போகிறேன். நார்மல் வாட்டர் தான் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பால் பக்கத்துலேயே திக்காக காய்ச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அப்படியே கிண்டி கொடுத்துருங்க. அவ்வளோதான். அப்படியே இந்த பதத்துக்கு அப்படியே டீயும் சுகரும் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நம்ம பக்கத்துலேயே நான் ஒரு சின்ன இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காவை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நான் இஞ்சியும் ஏலக்காவையும் நல்லா கொதிக்க விட்டால் தான் அந்த டேஸ்ட்டோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிக்கும் போது நல்லா அப்படியே கிண்டிகிட்டே இருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய டீ நல்லா மணக்க மணக்க நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இப்போ நம்ம பக்கத்துலேயே காய்ச்சி வச்சுருக்க பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணி அப்படியே கலாரி கொடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் போய் குடிக்காமல் நம்ம வீட்லேயே இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு குடிக்கும்போது எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. பாருங்கள், நல்லா சூப்பரான நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மணக்க மணக்க கேரமல் டீ தான் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஆல்ரெடி கொஞ்சமாக தான் சுகர் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சுகர் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டான மணக்க மணக்க கேரமல் டீ தான். நல்லா இஞ்சி ஏலக்காவோட ஃப்ளேவரோடு சேர்த்து சூப்பராக குடிக்கலாம். நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி டீ குடிக்கும்போது இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நான் ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன் நம்மளோட டீயை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டீ தனியாக எடுத்துகிட்டு வேறு ஒரு கிளாஸ்க்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நொர நொறையாக பொங்கி பொங்கி வரும்போது இந்த டீயை குடிக்கும்போது மணக்க மணக்க நம்மளுடைய கேரமல் டீ தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. புதுசாக யாராச்சும் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.